கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் தான் நடிகைகளை இயற்கையான அழகு என்று ரசிகர்கள் கொண்டாடி வந்தார்கள். இப்பொழுது எல்லாமே செயற்கையாக மாறிவிட்டது. நடிகைகள் தங்கள் முகத்தில் அல்லது உடம்பில் எந்த பகுதி சரியில்லை என்று நினைக்கிறார்களோ அதை உடனே ஆபரேஷன் செய்து மாற்றிக்கொள்கிறார்கள். ஒரு சிலருக்கு இது கை கொடுக்கிறது. பலரும் இந்த ஆபரேஷன் மூலம் தங்களுடைய அழகை தான் கெடுத்துக் கொள்கிறார்கள். அப்படி மோசம் போன முக்கியமான 5 நடிகைகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகை ஹன்சிகா. எல்லா முன்னணி நடிகைகளும் சைஸ் 0 என ஓடிக்கொண்டிருந்த பொழுது மும்பையிலிருந்து இறக்குமதியாக கொழு கொழு என வந்தவர் தான் ஹன்சிகா. engayum kadhal படத்தில் அறிமுகமான இவரை எல்லோரும் சின்ன குஷ்பு என்று கூட ஆசையாக அழைத்தார்கள். தேவையில்லாமல் உடம்பை குறைக்கிறேன் என ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் ஆபரேஷன் செய்து ரொம்பவும் ஒல்லியாக மாறினார். அதோடு சினிமாவில் ஹன்சிகாவின் வாய்ப்புகள் அஸ்தமனமாகிவிட்டது. அடுத்தது cathrine teresa. கன்னட மற்றும் மலையாள படங்களில் நடித்துக் கொண்டிருந்த கேத்ரின் madras படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் கிடைத்து முன்னேறி கொண்டிருந்த கேத்ரினுக்கு உடல் எடையை குறைக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டிருக்கிறது. இதை இயற்கையாக செய்யாமல் வழக்கம் போல ஆபரேஷன் செய்து உடல் எடையை குறைத்து விட்டார். இதன் விளைவாக இவருக்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்புகள் கிடைக்காமல் போய்விட்டது. 2019க்கு பிறகு இவர் எந்த ஒரு தமிழ் படத்திலும் நடிக்கவில்லை. அடுத்தது raiza wilson. VIP 2 படத்தில் சின்ன கேரக்டர் நடித்த ரைசா பிக் பாஸில் கலந்து கொண்ட பிறகு pyar prema kadhal என்னும் படத்தில் ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இவர் கன்னங்களை மெருகேற்றுவதற்காக கண்ணுக்கு அடியில் ஊசி போடும் சிகிச்சையை மேற்கொண்டார். இந்த சிகிச்சை அவருக்கு ஒத்துக்கொள்ளாமல் முகம் முழுக்க வீங்கி இரத்த காயம் ஏற்பட்ட அளவுக்கு சென்றுவிட்டது. அடுத்தது oviya. ஹீரோயினுக்கான எல்லா தகுதியும் இருந்தும் oviya சினிமாவை எப்படி கையாள வேண்டும் என்று தெரியாமல் தோற்று போனவர். ஆரம்ப காலத்தில் ஏனோ தானோ என்று நடித்துக் கொண்டிருந்த ஓவியாவுக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு பெரிய வரவேற்பு இருந்தது. அந்த வரவேற்பை புரிந்து கொள்ளாமல் அவர் சரியாக பட வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் விட்டுவிட்டார். இது போதாது என்று உதட்டு சர்ஜரி வேற செய்து கொண்டு முகத்தை மாற்றி இப்பொழுது இருக்கும் இடம் தெரியாமலே மாறிவிட்டார். அடுத்தது miya george. Amarkaaviyam, indru netru nalai, ஒரு நாள் கூத்து போன்ற நல்ல கேரக்டர்கள் நிறைந்த படங்கள் மியா ஜார்ஜுக்கு கிடைக்க தொடங்கியது. இவருடைய உடல் அமைப்பு இளம் ஹீரோக்களுக்கு ஜோடி சேரும் வகையில் இருக்காது என்பது கணிசமான உண்மைதான். இருந்தாலும் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்து உடல் எடையை குறைக்க ஆபரேஷன் செய்து கொண்டார். ஆனால் miya george உடல் எடையை குறைத்த பிறகு அவருக்கு சுத்தமாக பட வாய்ப்புகள் கிடைக்காமல் போய்விட்டது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.